நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து நந்திராஜா கேட்டில் ஃபார்முங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் மாவட்டம் தென்னிலை அப்படிங்கிற ஒரு பக்கத்தால் இருக்குதுங்க. நம்மக்கிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து ஒரு 4 பல் மயிலை கிடாரி இரண்டாம் ஈத்துங்க. 4 பல்லுங்க. நான் சுழி சுத்தமான கிடாரி, கன்றுக்கு அதாவது கன்று மாடுங்க. இன்றைக்கோட கன்று இனி ஒரு வாரம் ஆன மயிலக்கன்று காளைக்கன்றோடு இருக்குதுங்க. கிடாரி 4 பல்லுங்க. இன்னும் 4 சின்ன பல் பாக்கி இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. தெளிவான கிடாரி, அழகான கிடாரி, நல்ல பெருங்கூட்டு கிடாரிங்க. அதாவது நல்ல ரெட்டநாடி உடம்புலைங்க. இன்னும் மாடு வந்து இன்னும் 2 ஈத்து போடும்போது சரியான மாடாயிருமுங்க. இப்போ 4 பல்லுங்க. ஒரு வாரமான அதாவது வந்து 7 நாட்களான மயிலைக்கன்று காளைக்கன்றுடன் இருக்குதுங்க. கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் அணைஞ்சு போயிச்சோணுங்க. ஒரு நாளைக்கு கறவை திறன் வந்து காலையில் ஒரு 2ங்க, சாயங்காலம் ஒரு 1.5ங்க. ஒரு 4 லிட்டர் பால் இருந்து ஒரு 3 லிட்டர் பால் வரைக்கும் இந்த கிடாரியில் வந்து கறந்துக்கலாமுங்க. வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். கடைசி வரைக்கும் போட்டிருக்கிற கறவைக்கெல்லாம் எப்படி நிற்கிது என்னங்கிறத வந்துங்க நம்ம வீடியோவில் வந்து முழுமையாக வந்து தெரிவிச்சிருக்கிறோமுங்க. இந்த கிடாரிக்கான விற்பனைக்கான விலை வந்து பார்த்திங்கன்னா 67,000 சொல்கிறோமுங்க. விலை வந்து அனுசரித்து கொடுக்கலாமுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாம், அல்லது ஃபோன் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். அதை பாருங்க, கறவைக்கு வந்துங்க காலை அணைக்க வேண்டுமுங்க. அதை பாருங்க, கறவை கால் அணைச்சி போய் சொல்லுங்க, அணைச்சிட்டா தொந்தரவு இருக்காதுங்க. 4 பல்லுங்க. நல்லா பெருங்கூட்டில் பழைய டைப்பில் ஜாதி கிடாரிங்க. நல்லா பாருங்கள், அந்த கொம்பமைப்பு எப்படி இருக்குது பாருங்க. நல்ல கொம்பமைப்பான கிடாரி, நல்லா பழைய டைப்பு, நல்லா பயிர் கொம்பான கிடாரிங்க. இன்னும் 6 பல் 8 பல் ஆகும்போது நல்லா ஜெயிச்சாண்டிக்கான மாடாக வந்து சேர்ந்துருவாங்க. 4 காம்பு நல்லா ஓர்ஸுங்க. காம்பு கரகரக்கு அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குங்க. நல்லா இளம் பொருளுங்க. தெளிவான கிடாரி. கன்றுக்குட்டி சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குது. எந்த விதமான குற்றம் குறையும் கிடையாதுங்க. உங்களுக்கு இந்த கிடாரி தேவைப்பட்டால் நீங்கள் மேலே இருக்கிற மாதிரி கான்டாக்ட் பண்ணி தேர்வு பண்ணிக்கலாமுங்க. அல்லது நேரில் வந்து கூட தேர்வு பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கமுங்க.